அதில் ஒன்றும் இல்லாம முக்கியமான முக்கியமான தமிழற்ற நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து புறந்தள்ளுற மாதிரி போகக்கூடாது. அந்த இடங்களுக்கு போகணும், அந்த இடங்களோட மக்களோட உரையாடணும், அவங்களோட உரையாடணும், அதை நீங்க போடணும். அப்போ அது ஒரு ட்ரெண்ட் ஆகி எல்லா ஜனமும் பார்க்கும், இவர் ஏன் போயிருக்கிறார், என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அதெல்லாம் செய்யுங்க. கட்டம் கட்டமாக அதெல்லாம் செய்யுங்க. என்னைக்கு நல்லதையே செய்கிறதுக்கு நினைங்க.
இன்றைக்கு எதிர்கட்சி ஃபுல்லா வெளிநடப்பு செய்தது போட்டாக்கு. ஆக கூட்டமைப்பு தனியா போகல வெளியில.
கூட ஸ்ரீதரன் பேசிக்கொண்டிருக்கே தானே என்ன போன போல என்ன வெளியால.
இல்ல என்ன அது வந்து என்ன இவர் இவர் போயிட்டு போற எடுத்து கதைச்சவர் அந்த கேஸை பற்றி, தந்த கேஸை கூப்பிட்டதை பற்றி. அதுக்கு வந்து சபாநாயகர் சொல்றார் வந்து தான் வந்து அந்த பேப்பர்ல வந்து ஆஹ், அந்த முன்னூற்றி அறுபது கண்டனரை பற்றி கதைச்சதை எழுக இல்லையா, அதால வந்து பார்லிமெண்ட்டுக்கு இந்த இதை வந்து சப்மிட் பண்ணிடலாண்டு.
ஓ யாரு சபாநாயகரோ?
பேப்பர்ல விசாரணை விசாரணை கண்டு வர சொன்னதான், ஆனா பேப்பர்ல எழுக இல்லையான்னு சொல்லி கதையை கதையை திருப்புறான்.
சபாநாயகர் திருப்புறாரோ?
ஓ, அதுக்குத்தான் அதையும் சேர்த்து இப்ப வந்து இப்ப- இப்ப சசித் பிரேமதாசா வந்து கொண்டு போற எடுத்து கதைக்க வலிக்கிட கொடுக்க மாட்டேன்றோன்னா எதிர்கட்சி ஃபுல்லா வெளிநடப்பு செய்தது.
நீங்கள் சஜித் பிரேமதாச அகல பற்றி ஒன்று சொல்றேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அந்த இந்தியாவில் நீங்க பார்த்தாலும் சரி, வேற நாடுகள்ல பார்த்தாலும் சரி, அந்த நாட்டின் ஆட்சியை கொண்டு நடத்துறதே எதிர்கட்சிகள்லாம் எழும்பி நின்று கட்சித்து கேள்வி கேட்டு இதண்டு அடக்கி. ஆனா எங்கட இடத்துல ஒரு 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 அப்பாவி ஒரு பேத்த கண்டு மாதிரி அப்படியே சஜித் வந்து அப்படியே உட்காரும், அப்படியே பேத்த கண்டு மாதிரி அப்படியே எழும்பி போகும். ஆனா எதிர்கட்சி தலைவர் தான் வந்து ஆளுங்கட்சியை விட அடிச்சு கத்தி வாதாட்டி நீ செய்த புல இதை நீ செய்யல, இதை சொல்லி போட்டே நீ செய்யாம நீ எங்களை ஏமாத்துறாய், நீ எல்லாம் கரண்டுகள் எல்லாம் குறைச்சாய், இப்ப எல்லாம் வந்து நீ ஏத்துறாய், இதுகள் எல்லாம் அடிச்சு வச்சு கிழிச்சு சேட்டுகள் எல்லாம் கிழிச்சு போக வேண்டியது வந்து எதிர்கட்சி.
இன்றைக்கு அப்படித்தானே நடந்தது இன்றைக்கு. அல்ல
ஆனா அதே சஜித் அண்ணா கொஞ்சம் யாராவது கதை கேட்க அவங்களுடைய அலுவல் நடக்க அப்புறம் மீட் பண்ணிடுங்க.
சுரேஷ் சுரேஷ் ஆமா.
ஓகே, அப்ப என்னன்னு சொன்னா இந்த எங்கட நாட்டுல இருக்கிற பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிக்காரர் வந்து பேத்த கண்டு மாதிரியே அப்படியே இப்ப உதாரணத்துக்கு அர்ஜுனா சொல்றார் வந்து நீ அப்ப எல்லாம் வந்து இந்த கதிரியால எலும்புன்னு சொன்னா ஓகே என்றுட்டு போறவனாலே இப்படி உள்ளந்தண்டோட இருந்து போராடையில். ஆஹ் இன்றைக்கு எதிர்கட்சியா நின்று அவங்கள வலுத்து சண்டை பிடிக்க முடியும். எங்கேயுமே எதிர்கட்சி தான் நாட்டை கொண்டு போறது. எதிர்கட்சிக்காரன் பம்மி பம்மி கொண்டு பேசாம இருந்தாருண்டா ஒன்றுமே கதை காட்டிக்கு பிரே என்னத்துக்கு எதிர்கட்சி, பிரே நாடு.
அங்க என்ன செய்து சஜித் என்னத்தை அடிச்சு காய்ச்சிருக்கு? எதிர் இப்பவே பாருங்க, முந்தி பேப்பர் எல்லாம் கேள்விப்பட்டு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் இதை சொன்னார், இதை கண்டிச்சார், இதை செய்தார். இப்ப அப்படியே இல்லை ஐயா சாமி, அப்படியே வாரது, நித்திர தூங்குறது, சாப்பிட்றது, அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த ஆளுங்கட்சியின் செயல்பாடுகளை நீங்க விமர்சிக்கிறது தான் உண்மையில பார்லிமெண்ட். ஆனா அது நடக்கிற இல்லை, ஆளுங்கட்சிக்கு சார்பானது அல்லாத திசை திருப்புற மாதிரியான கதைகளும் தான் பார்லிமெண்ட்ல நடக்கிற ஒழிய ஆளுங்கட்சியை கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்கறதுக்கு எங்கட தமிழ் தரப்புட்டே ஒன்றும் இல்லை, கதை கேட்கிறே இல்லை, அவங்களும் கேட்கிறேன். இப்ப புதிய புதிய பிரச்சனைகளை நாங்க உருவாக்கி உருவாக்கி அதைத்தான் கொண்டே கதைக்கிறோம். இப்ப அர்ஜுனா கூட புதிய புதிய பிரச்சனை, சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள். அப்ப அதுகளை எல்லாம் விட்டுட்டு உண்மையான பிரச்சனை இல்லை. இப்ப தமிழர் சொன்னா தமிழர்கிட்ட உங்களோட பிரச்சனை, உங்களோட பத்து எம்பி பொருட்கள்னா உங்களோட தமிழருக்கான தேவையான பிரச்சனையை மாத்திரம் கதைங்க. விதானியார் வேலை செய்கிற வேலைகள் எல்லாத்தையும் நீங்க அங்க பார்லிமெண்ட்ல செய்யக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சி தலைவர் என்று சொன்னா நீ போனா நாட்டுல இவற்றை இவரை இவற்றை ஆட்சி முறையில இவர் சொன்னதை ஏன் செய்ய இல்லை? இப்ப உதாரணத்துக்கு இவர் சொல்றார் வந்து நாங்கள் வந்து போலீஸ் நிர்வாகத்தை மாற்றி அமைப்போம், வந்தா நீதிமன்றத்தை மாற்றி அமைப்போம், ஊழல்வாதிகளை பிடிச்சி போடுவோம், அப்படி ஆயிரம் வார்த்தைகளை சொன்னீங்க. ஆனா ஒன்றுமே நிலநாட்டயமா இருக்கேக்க அந்த எதிர்கட்சிக்காரன் இதுக்கு வந்து சமர் பண்ணணும். பண்ணாதான் ஆளுங்கட்சிக்காரன் பிரச்சனை வந்து வெளியால தெரியும். அப்ப இதுதான் பார்லிமெண்ட். ஆனா இலங்கையில அப்படி நடக்குதோ, எல்லாரும் போடுறது இந்த ப்ரே பண்றதுக்கு போய் அசம்பிளியில நின்றுட்டு தேவாரம் படிச்ச முடியும், எல்லாரும் வீட்டை போங்க, எல்லாரும் ஓகே, வேற என்னன்னு முடியும். அந்த தலைவர் அந்த அதிபர் ஏதாவது ரெண்டு மூணு சொல்லுவார், அப்படியே வார மாதிரி தான் இன்றைக்கு அங்க நடக்குது. இதே உங்க பள்ளிக்கூடத்தில் நடக்கிற அசம்பிளி தான் இன்றைக்கு பார்லிமெண்ட்ல நடக்குது. பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் மாதிரி இருக்கும். இலங்கை பார்லிமெண்ட் ஒரு பார்லிமெண்டா? ஆ என்ன கேள்வியா கேட்கிறாங்க? ஆளுங்கட்சியும் கேட்கிறாங்க இல்ல, எங்கட தமிழன் வந்து தண்டை பிரச்சனையை பற்றி எதுவுமே கேட்கிறாங்க. விதானியார் என்னத்தை விசாரிக்கணுமோ அதுகளை கொண்டு போய் பார்லிமெண்ட்டுக்கு ஆட்சி கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஆளுங்கட்சியும் இல்ல, எங்கள்கிட்ட இருந்து போன நீங்களும் வீரர் இல்லை.
வணக்கம் சுரேஷ் அண்ணே.
சொல்லுங்க.
ஆ, எப்படி இருக்கீங்க?
இருக்கிறேன் தம்பி,
இல்லை, நான் உங்களை எதிராக தான் கேள்வி கேட்க போகிறேன். நீங்கள் கேட்டு சொன்னதுக்கு தான் திருப்பி கேள்வி கேட்க போகிறேன்.
சொல்லுங்க.
என்னடா இப்போ நீ கொஞ்சமாக சொன்னீங்க செம்மணி புதவழிக்கு அர்ச்சனா போனவர் உண்டு.
ஆமா.
ஓ, அவர் போகல. என்னடா அவருக்கு இருக்க பிஸியில் போகல. ஆனால் சரி, அவர் போகல, நாங்கள் தமிழர் தானே, நீங்களும் தமிழர் தானே. உங்களோட வீட்டிலேருந்து எத்தனை பேர் போனவே
ம் ம்
சொல்லுங்க அண்ணே. உங்களோட வீட்டிலேருந்து எத்தனை பேர் அதுக்கு ஆதரவாக போனீங்க?
எந்த வீட்டையோ?
ஓ, உங்களோட வீட்டிலேருந்து எத்தனை பேர் போனீங்க?
என்ன லூசு விசர்காய ஜோனிக்கிறீங்களா? என்ன எனக்கு அப்பா இல்ல, அப்பா இல்ல, அம்மா இல்ல, சௌரங்கள் ஒண்ணும் இல்ல, இப்படி என்ன எந்த வீட்டுல இருந்து கொண்டு போறது?
அண்ணா பிசர்காயா இல்லைண்ணே.
என்ன கேக்குறீங்க?
மத்த அண்ணன் பவர் இருந்தா மட்டும்தான் அண்ணன் போக விடுவாங்க.
அண்ணே
உறவினர் அனுப்பணும்,
தனி பொது பொதுமக்களை போக விட மாட்டாங்க.
அண்ணன் செம்மணி இதுக்கு ஆ- ஆதரவுக்கு போகிறதுக்கு பவர் எல்லாம் தேவையில்லைண்ணே.
ஆதரவு.
இப்போ கொஞ்சம் எல்லாம் சுரேஷன் சொன்னீங்க, அவர் என்னதை காய்ச்சி வரேன்.
தம்பி
இவ்வளோ நாளும் உங்களுக்கு டாக்டர் உங்களை வளர்த்து விடும் போதெல்லாம் ஒரு நிமிஷம், நான் சுரேஷன் தான் மட்டும் தான் பேசுகிறேன், சரி?
இதுக்கு
அவதூறாக பேசுகிறேன். நான் நியாயமாக கேள்வி கேட்க வேண்டிய கேள்வியை கேட்குறேன். இவ்வளோ நாளும் டாக்டர் உங்களை வளர்க்க விடும் போதெல்லாம் சேர்ந்து நின்ற நீங்கள் இன்றைக்கு எதிர்த்து நிற்கிறீங்க. ஓகே, அது உங்களோட பிரச்சனை.
ஆறு ஆறு ஆற வளர்த்து விட்டது.
அண்ணா சுரேஷ் அண்ணா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சுரேஷ் அண்ணா.
ஆறு ஆற வளர்த்து விட்டார். நாங்கள் நாங்கள் இன்றைக்கும் அவரை இன்றைக்கும் நல்ல அப்பன் டாசாண்டு தான் நான் அதுல வழிவிட்டேன். நான் நாங்கள் எட்டு மாசமா நீ ஸ்டாப் ஸ்டாப் கதைக்கிறத முதல் நிப்பாட்டுங்க சரியா?
அதான் நல்லா பேசுறீங்க, தெரியுது. இல்லை இல்லை என்ன பேச விட்டு நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன்.
எட்டு மாதமா ஹலோ எட்டு மாதமா நான் சொல்றத கேளு.
இப்போ இவ்வளோ ஏன் பேசுனீங்களோ எந்த வரைக்கும் கேட்டுட்டு பேசுங்க, நான் மதிக்கிறேன்.
நான் சொல்றத கேட்கிறீரா இல்லாட்டி இறங்கி போயிட்டு கேட்க போறீரோ? நான் சொல்றத முதல் கேளு.
ஆ சரி சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
நான் என்ன சொல்றேன்டா கேட்டுட்டு கதை.
ஓ சரி ஆ சரி சொல்லுங்க.
இவ்வளவு காலம் ஏன் நீங்க நாங்கள்
ஆ சரி
டேய்
ஆதரவாக காய்ச்சி நாங்கள் இவ்வளவு காலம் ஏன் நீங்கள் வந்து ஆதரவாக கதைக்கல ஏறி களத்துல?
அண்ணா, நாங்கள் கீழே நின்று பார்த்தோன்னா நிற்கிறோம் அண்ணா, என்ன கதைக்கிறீங்க
அது தேவையில்லை எங்களுக்கு. ஏழரை மா எட்டு மாதமா நாங்கள் கத்தி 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 அவருக்காண்டி உழைச்சோம்.
ஓகே,
இன்றைக்கும் நாங்கள் அவரை எதிர்க்க இல்லை.
நீங்கள்?
நான் இன்றைக்கும் அவர் தம்பி கதைக்க விடுறாம்பி கதைக்க விடுங்க.
வளர்றதுக்காக நீங்கள் வளர்றதுக்காக உழைக்கிறீங்க. ஆ சரி சொல்லுங்க.
ஓப்பன் எட்டு மாதமா நின்று நாங்கள் அவருக்காண்டி போராடி வார சரி நான் அவருக்கு விளக்கம் ஒன்று கொடுக்கிறேன்.
முடக்கு முடக்கா கதைச்சிங்கன்னா நான் கதைக்க முடியும்.
அவருக்காண்டி போராடி எல்லாம் செய்து இன்றைக்கு நான் மற்றவனை மாதிரி எல்லாம் தூற்றே இல்லை. நான் கேட்டது எங்கட ஆரோக்கியத்துக்கு, எங்கட அதாவது எங்கட பஃப்ராக்கு வந்து ஒரு நிர்வாகம் ஒன்று தேவை, நிர்வாகத்துக்கு ஒரு அக்கௌண்ட். இந்த ரெண்டும் தான் நான் கதைச்சேன். இதுல என்ன தப்பு இருக்குது? இது கதைச்சதுக்கு தான் அவர் என்ன நாயே நாக்கி புறந்தவனே உமக்கு சொன்னா தான் அது விளங்கும்.
ஆ
ஆனா நான் இப்பவும் அதை பற்றி கவலை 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 கவலைப்படவோ கதைக்கவோ இல்லை. ஓகே, எங்கட காலில் வந்து ஒரு நரகள் பட்டதுன்னா கழுவி போட்டு தான் போகணும். அதுக்காண்டி காலை வெட்டி எறியல. அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கும் வந்து அவரோட நான் சண்டையே பிடிக்கல. இன்றைக்கும் நான் ஒரு வாய்ஸ் கட் ஒன்று போட்டுருக்கேன், அதை முதல் போய் கேளு, அன்பா தான் சொல்லியிருக்கிறேன். சரிதானே? இப்போ நாங்கள் எதிர்க்கல. இந்த தளம் வந்து நீர் வந்து எங்களை தூண்டி விட்டு சண்டை பிடிக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்க்காத. நான் அவரை இவ்வளவுதான் சொன்னாலும் நான் எதிர்க்கவும் இல்லை, சண்டை பிடிக்கவும் இல்லை. நான் சொன்னது நல்லபடியா சண்டை சொன்னேன்.
இவேட்ட கதையை விடுங்க.
என்ன நல்லபடியான்னு சொன்னான்?
இல்லை சரி
இவருக்கெல்லாம் பதில் சொல்ல இல்ல. சுரேசன நிப்பாட்டுங்க
ஓ இப்ப நீங்க
சரி இல்லை
கதைய.
வந்து தூண்டி விடுறா தூண்டி
சுரேசன
ஜேடிஎல் ஜேடிஎல் ஒரு நிமிஷம்.
விட்டு கும்மாளம் குத்துறாங்க வராதீங்க,
நான் இப்போ இல்லை
சுரேசன
இப்படியானாக்கள் இதுல ஏறாங்க நட எங்க
இல்லை ஜேடிஎல் நான் இப்போ சண்டை பிடிக்கல.
சுரேசன சுரேசன நீங்க கதைக்க வேண்டாம், நான் கதைக்கிறேன்.
இல்லை ஜேடிஎல்
இவ்வளவு காலம் நாங்க நல்லதை கதைச்சு நாங்க வந்து நீ ஏறி வந்து நல்ல நாலு வசனம் கதைச்சிருக்கலாமே நல்லதை பத்தி.
ஆ போட்டு அப்படி இல்ல உங்களை இல்ல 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 உங்களுக்கு அது விளங்க இல்லை JDL, அந்த பொலிட்டிக் விளங்க இல்ல.
இவையல் வந்து சொல்ற இவையல்
இப்ப இவர் வந்து இப்படி சொன்னா நாங்க கோவத்துல தூண்டி அவரை இன்னும் கூடாம திட்டுவோம் இவற்ற நோக்கம். அதுக்கு தான் நான் இப்ப பேசி இறக்கி விட்டேன். இவர் தூண்டி விடுறாரு
ஓமனோ
இல்ல இவர் தூண்டுறதுக்கு வராங்கன்னா விடுங்க.
என்னண்டா இப்படி கேட்டா அர்ஜுனா
இல்லாட்டி
அதை பத்தி கதைக்காது.
அப்படி இப்படி என்று சொல்லுவான்னு சொல்லி. நோ, அப்படி எல்லாம் அங்கட நோக்கம் இல்ல.
இல்ல அதுதான் சொல்றேன்.
அர்ஜுன் அர்ஜுனா வந்து எங்களை ஓ
இப்ப பிரான்சன இவ்வளவு அவர் கதைக்கிறது பிரச்சனை இல்ல. இவ்வளவு காலமும் நாங்கள் நல்லது கதைக்க இவரும் வந்து நல்ல வசனங்களை நாலு வசனம் மேல ஏறி வந்து அண்ணன் இப்படி கதைச்சிருக்கலாம் தானே. இன்றைக்கு மட்டும் நாங்கள் எதிரி என்று சொல்லி வேண்டாம். என்னன்னா அந்த தளத்தை குழப்பி போட்டு எங்களை நாங்க
யா
ஆனா நீங்கள் எதிரி இல்லையே, அதுதானே சுரேஷன் எப்போ சொல்றார், தான் எதிரி இல்லையான்னு சொல்றார்.
டாக்டரை பத்தி ஏதாவது சுரேசன்
புளியல வந்து சில சொல்லி காட்டுற வழியே தான் எதிரி இல்லையான்னு நான் சொல்றேன். சுரே- சுரேஷ் என்ன சொல்றார்?
அதான் நான் சொல்றேன் ஐயா. நான் இந்த என்னில என்ன ஒரு புள்ள, நீங்கள் இதுல இருக்கிறார்கள் செருப்பை கலட்டி அடிங்க. நான் ஒரு புள்ள விட்டு இருந்தா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டமைப்பு ஒன்று இல்லாம, கட்சியே இல்லாம, எந்த நிர்வாகம் இல்லாததுக்கு நாங்க நூறு வீதம் இன்றைக்கு நான் முல்லத்தி மாவட்ட ஏஜியோட கதைச்சு
இதுக்கு தானே அவர் இந்த விளக்கம் ஒன்று போட்டிருக்கிறார் சுரேஷ் என்ன.
இந்த சுயேட்சையா வந்தால் வந்து நாலு வருஷம் எல்லாம் வெயிட் பண்ண தேவையில்லையாம், உடனே போய் செய்யலாமாம்.
ஆ.
அதுக்கு வந்து அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு ஏதோ அந்த டேட் சொல்லியிருக்காங்க.
தம்பி, அது வந்து அவற்றை கட்டக்குறி அது வேற. நாங்கள் சொல்றது அதை இல்ல.
ஆமாம்
நான்
கட்சி பதவி.
ஆமாம்.
ஐயா சொல்ற விஷயத்தை வடிவா கேளுங்க. நாங்க நி- பெரிய ஒரு நிர்வாகத்தை அமைச்சு வச்சிருக்கோம். அந்த நிர்வாகம் வந்து கட்டாணி பஃப்ரான்ற பேர்லாம் செய்ய தேவையில்லை.
ஆ, ஓகே.
ஒரு கம்யூனிட்டின்ற பேர்ல செய்து கொண்டு ஒரு நிர்வாகம் இல்லாட்டிக்கு என்னண்டு நாங்கள் ஒவ்வொரு இடங்களில் போய் பிரச்சாரம் செய்யறது அல்ல கட்டமைக்கிறது, தேர்தலை பற்றி சிந்திக்கிற கட்டமைக்கிற.
ஆமாம்.
அப்ப நான் சொன்னா நிர்வாகம் தான் கேட்கிறேன். அந்த நிர்வாகத்துக்கு உங்களுக்கு வந்து வங்கி இலக்கங்கள் துறக்கிறதுக்கு பிரச்சனை, உங்களோட வங்கி இலக்கமே இருக்கட்டும், உங்களோட அதே வங்கி இலக்கம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இந்த நிர்வாகத்திட்ட அஹ், நாங்கள் இப்ப வங்கி இலக்கம் துறக்கிறோம், உங்களுக்கு விருப்பம் இல்லை துறக்கிறாங்க, ஓகே. இந்த இந்த ஓராம் தேதியில இருந்து இவ்வளவு வந்து உங்களுக்கு அறிக்கை தாரன், உங்களை பேங்க் ஸ்டேட்மெண்ட் தாரன், இவ்வளவு வந்தது, இவ்வளவு இது இதுக்கு எடுத்திருக்கு, விஷயமே முடியும். சண்டை பிடிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா இல்லைன்னா அந்த கம்யூனிட்டி பேர்ல அக்கௌண்ட்டை திறங்க, கம்யூனிட்டில அக்கௌண்ட்டை திறந்து விட்டா விஷயம் முடியுது. இதுக்கு சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நான்.